இனிய உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு சித்திரை மாசத்துல உச்சி பொழுதுல ஒரு கோபமான பதிவு. ஏன்னா அதுக்கு காரணம் உண்டு. நீங்கள் அரசு வங்கியில் நகை அடமானம் வச்சு கடன் வாங்கியிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே அது ஒரு பெரும்பாலான மிடில் கிளாஸ் நடுத்தர மக்களுக்கு இது அனுபவப்பட்ட ஒரு விஷயந்தான். அவங்களுக்கு தான் இப்போ ஒரு புதிய சிக்கல் வந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு அவசர தேவை, மருத்துவ உதவியோ இல்லை ஒரு கல்வி தேவைக்கோ இல்லை வேற ஏதாவது சிறு தொழில் செய்கிறவங்க வந்து அன்னாட முதல் திடீர்னு ரோலிங் தேவைப்பட்டால் யார்ட்டையும் கையேந்தாமல் அவமானப்படாமல் கௌரவமாக நம்மக்கிட்ட இருக்கிற சிறிய அளவு பணத்தை வந்து நகையை எடுத்துகிட்டு போய் ரெண்டு பவுன் மூணு பவுன் எடுத்துகிட்டு போய் பணத்தை வாங்கிட்டு வந்து ரோலிங் பண்ணி திருப்பி பணம் வரும்போது மீட்டுக்குவோம். இது நமக்கு இருந்த ஒரு கௌரவமான வழி. இது அரசு வங்கியில் நமக்கு கிடைச்ச ஒரு சாதகமான விஷயம். அதே மாதிரி பணம் வரல, லேட் ஆயிடுச்சா, வருஷம் ஆயிடுச்சா, வட்டி கட்டி ரினியூவல் பண்ணிப்போம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு டைம் வரும், அதுக்குள்ளே பணம் வந்து நம்ம நகையை மீட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வசதி இருந்தது. இது யார் கண்ணுக்கு பொறுக்கலையோ தெரியல, இப்போ அதுக்கும் குண்டு வச்சுட்டாங்க, ஆப்பு வச்சுட்டாங்க. என்னன்னா இப்போ வந்து ஒரே வருஷத்துக்குள்ளே, இன்னைக்கு மே மாதம் வச்சிங்கன்னா அடுத்த மே மாதத்துக்குள்ளே நகையை எடுத்துடணுமா, இல்லைன்னா அடுத்த மூணு மாதம் நோட்டீஸ் அனுப்பிச்சு நகையாலும் விட்டுருவாங்களா, எடுத்துப்பாங்களாம். என்னங்க அநியாயமாக இருக்குது. வட்டி கட்டி ரினியூவல் பண்ணால் கவர்மெண்ட்டுக்கு என்ன லாஸ் ஆயிரும்? இருக்கிற இந்த ஒரு நடுத்தர மக்களுக்கு வாழ்வாதாரமே இந்த ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்துக்கு சலுகை, சிறு சலுகை, உங்களுக்குன்னா கடன் தள்ளுபடி சொல்லுவா கேட்குறாங்க. வட்டி கட்டி ரினியூவல் பண்ணால் என்ன நஷ்டம் ஆயிரும்? ஏன் அந்த வழியை அடைக்கிறீங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க, திருப்பி சேட்டுங்கிட்டையும் வட்டி கட்டிக்குமா போக முடியும்? வெளிதான் கடப்பாறை வட்டி மீட்டர் வட்டின்னு இருந்தது நகையை முழுகிடுன்னு சொல்லி இங்கே வராங்க. இங்கேயும் பிளாக் பண்ணால் என்ன அர்த்தம்? கேட்டால் ரிசர்வ் பேங்க்ல சொன்னாங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் சொல்லி சரி பண்ணி தரணும். அது சரி பண்ணி கொடுத்தா மக்கள் நன்றியோடு இருப்பாங்க. ஆனால் செய்யணுமே, கோரிக்கை வைங்க. ஏன்னா நகை வந்து இன்னைக்கெல்லாம் வந்து நடுத்தர மக்களால் திருப்பியெல்லாம் வாங்க முடியாது. ஒரு பவுன் ரெண்டு பவுன் வச்சுக்கிறாங்க, அது மூணு பவுனுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா அதை வச்சு தான் அர்ஜென்ட் தேவைக்கு ரோலிங் பண்ணி குடும்பத்தை நடத்திக்கிறாங்க. நீங்கள் அதுலேயும் அது மண்ணை வாரி போட்டால் என்ன அர்த்தம்? இந்த நடுத்தர மக்களுக்கு வந்து அவங்களுக்கு கத்தவும் தெரியாது, சொல்லவும் தெரியாது. மற்றவங்களாம் போராட்டம் நடத்தி ஜெயிப்பாங்க, ஆனால் இவங்க மட்டும் எதுக்குமே போராட மாட்டாங்க, அதை பற்றி பேசவும் மாட்டாங்க. ஏற்கனவே வந்து விவசாய கடன் சொல்லி ரொம்ப கம்மி வட்டிக்கு நகை கடன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா அதுவும் கட் பண்ணிட்டாங்க. ஒம்பது சதவீதம் வாங்குறீங்க, அதுதான் முதல் இடி. இப்போ ரெண்டாவது இடி, நாங்கள் வந்து வட்டி கட்டாமே பலது மூழ்கி போகும்போது முழு அமௌண்ட் எப்படி கொடுத்து மீட்க முடியும்? குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு வருஷத்துல எப்படி மீட்க முடியும்? அப்போ இருக்கிற நகையெல்லாம் புடிங்கின்னு போக பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. அந்த வாழ்வாதாரத்தை இருக்கிற சொற்பத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? இது கவ கண்டிப்பாக இதை பற்றி யோசிக்கணும். இது வந்து மீடியாலெல்லாம் பேச மாட்டாங்க. தும்முறது, இருமுறது, இந்த கட்சி கூட்டணி அந்த கட்சி கூட்டணி சேருமா, இந்த மாதிரி பொழுதுபோக்கு தான் அரசியல் தான் பேசுவாங்க இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் வெளியவே வரதில்லை. இது வந்து கண்டிப்பாக வரணும். ஏன்னா ஏற்கனவே டீசல் மானியம், பெட்ரோல் மானியம், சிலிண்டர் மானியம் எல்லாம் போயிடுச்சு. இன்னும் இருக்கிற இந்த ஒன்று ரெண்டு இந்த ஒரு வசதிகளும் போயிட்டாங்க நடுத்தர மக்கள், அதாவது நிரந்தர வருமானம் இல்லாதவங்க என்னதான் பண்ணுவாங்க? இது கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய சீரியஸான விஷயம். இது வந்து இந்த நல்ல விஷயமே கிடையாது.
குறிப்பு ஒரு வருஷம் டைம் ஏன் கொடுக்குறீங்க? நான் வட்டி கட்டி ரினியூவல் பண்ணி அடுத்த வருஷம் கூட வாங்குவேன். நகையை கொடுத்து தானே கடன் வாங்குறேன், வட்டியும் தானே கட்டுறேன், தள்ளுபடியாக பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து கேட்குறவங்கெல்லாம் இதை வந்து பரப்பி விடுங்க. இந்த கருத்தை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. கேளுங்க, கேட்டால் தான் கிடைக்கும். ஏன்னா இந்த நாட்டில் கேட்டால் தான் கிடைக்கும். அதே மாதிரி இதை வந்து மீடியாக்களும் வந்து இதை வெளிப்படுத்தி மக்கள் மக்களுக்கு இந்த விஷயத்தை திருப்பி பழைய ஸ்கீம் பழைய விஷயம் வரணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. பல பேருடைய வாழ்வாதாரம் கெடாமல் இருக்கும். சொந்த முதல் சிறு முதல் போட்டு பல டெய்லி தொழில் செய்கிற பல பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. இது சீரியஸான விஷயம், த சும்மா மேம்போக்கானது இல்லை. அதுவும் வந்து இந்த ஸ்கீமில் பழைய மாதிரி ரினியூவல் பண்ணுற சிஸ்டத்தில் நகை வச்சவங்களுக்கு ரினியூவல் பண்ணும்போது வட்டி கட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லைங்க இப்போல்லாம் ரினியூவல் பண்ண முடியாது, நீங்கள் மொத்த பணத்தையும் கட்டி எடுத்துக்கோங்க, அப்புறமா வேணால் திருப்பி வைன்றாங்க. மொத்த பணத்தையும் கட்டி எடுக்கிறவன் எதுக்கு திருப்பி வைக்கிறான்? இது கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை. அதாவது நீங்கள் எங்கேயோ ஏமாந்துட்டு வந்து எல்லா பணத்தையும் எல்லா விஷயத்தையும் நடுத்தர மக்கள் தலைமையிலே சுமத்துனா அவங்க எத்தனை முறை தான் அவங்க பாதிக்கப்படுவாங்க, என்ன தான் பண்ணுவாங்க? இது மிக மிக தவறான ஒரு விஷயன்றதை மின்ன மின்ன வலியுறுத்தி சொல்கிறேன். பொதுமக்களும் இதை குறித்து நீங்கள் உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாதான் திருப்பி இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. சரி, இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.